பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. அன்பானவர்களே, ஒன்பதாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர் நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டுப் போவதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே மகளே, உன்னை நான் ஒருபோதும் நான் மறப்பதில்லை, உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டுப் போவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த ரெண்டுத்துக்குமே ஒரு நல்ல ஒரு உதாரணத்தை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பைபிளில் யோசேப்பை சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் அவர் எல்லோருமே மறந்து போனார்கள். கொஞ்ச நாளோட தகப்பன் துக்கித்தார் அவரை குறித்து, அதுக்கப்புறம் மறந்து போயிட்டார். அடுத்தது அவருடைய சகோதரர்கள் அவரை விற்று போட்டார்கள், அதோடு கூட மறந்து போனார்கள். அன்பானவர்களே, போத்திபார் எத்தனையோ நன்மைகளை யோசேப்பின் மூலமாய் பெற்றுக்கொண்டார், அதையும் மறந்து போனார், அவரும் மறந்து போய்விட்டார். கடைசியிலே சிறைச்சாலையிலே நண்பனாக ஒரு மனுஷன் அவருக்கு அறிமுகமானார். அவரும் நன்மையை பெற்றுக்கொண்டார் யோசேப்பின் மூலமாக, அவரும் வெளியே போய் அவரை மறந்து விட்டார். இவ எல்லாருமே மறந்து போனாங்க. யோசேப்புடைய மனநிலை எப்படியா இருக்கும்? என்னை எல்லாரும் மறந்து போயிருக்கலாம், ஆனா கர்த்தர் என்னை மறக்க மாட்டார் ஒரு நாளும். கர்த்தர் என்னை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இந்த சூழ்நிலை எப்படியாவது என்னை கர்த்தர் விடுவிப்பார், என் சூழ்நிலை மாற்றுவார் சொல்லி கர்த்தரை உறுதியாக அவர் நம்பினார். அதே போல என்ன நடந்தது? மனுஷர்கள் எல்லாருமே அவரை மறந்து போனார்கள், ஆனால் கர்த்தர் அவரை மறக்கல. கர்த்தர் அவரை ஒரு நாளும் மறக்கல. என்ன நடந்தது? கர்த்தர் யோசேப்பு எங்கெல்லாம் இருந்தாரோ அங்கெல்லாம் கர்த்தர் இருந்தார். சொல்ல வேண்டும் என்று சொன்னால், யோசேப்பு சிறையில் இருக்கிறார். வானத்தை பூமியை உண்டாக்கின சர்வவல்ல தேவன் யோசேப்போட கூட இருந்தார். அதனுடைய அர்த்தம், அதனுடைய அர்த்தம் என்ன? யோசேப்பு சிறையில இருக்கிறார், கர்த்தரும் யோசேப்புக்காக அவரும் சிறையில் இருக்கிறார் யோசேப்போடு கூட. எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க, அவரை மறக்கவே இல்லை. ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, யோசேப்பே நீ கவலைப்படாத, உன்னை எல்லாரும் மறந்து போயிருக்கலாம், ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன் பார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியிலே மகிமையுள்ள சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற தேவன், நான் உன்னை மறக்காதனால நீ சிறையில இருக்கிற என்பதற்காக நானும் உன்னோடு சிறையில் இருக்கிறேன் பாரு என்று சொல்லி கர்த்தர் யோசேப்போடு பேசியிருப்பார். என்ன நடந்தது பிரியமானவர்களே? கர்த்தர் அவரை மறக்கல. என்ன நடந்தது? அவர் நம்பிக்கை என்ன? கர்த்தர் என்னை மறக்க மாட்டார், கர்த்தர் எப்படியாவது என்னை விடுவிப்பார் என்று சொல்லி நினைத்தார், விசுவாசித்தார். அதே போல அவருடைய நம்பிக்கையின்படியே கர்த்தர் அவரை அடிமைப்பட்ட அந்த அடிமைத்தனத்தின் விடுதலையாக்கினார். எந்த தேசத்தில் அவர் அடிமைப்பட்டாரோ அதே தேசத்துக்கு கர்த்தர் அவரை அதிபதியாய் உயர்த்தினார்.
இன்னைக்கு யோசேப்பை ஆ, உயர்த்தின கர்த்தர், யோசேப்பை யோசேப்பின் நம்பிக்கையை கெட்டு போகாமல் பாதுகாத்த கர்த்தர் இன்றைக்கு உங்களை உங்கள் நம்பிக்கையும் கர்த்தர் கெட்டு போகாமல் உங்களை கர்த்தர் மறக்காமல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி வாக்கு பண்ணுகிறார். அடுத்தது நீங்க பாருங்க, யோசேப்பை கர்த்தர் உயர்த்துகிறார். ஒட்டுமொத்த எகிப்து தேசத்திற்கும் அதிபதியாய் அவர் மாறி போகிறார். அவர் ஆசீர்வதிக்கப்படுகிறார். பல ஆண்டுகள் கழிகிறது. யோசேப்பும் முதிர்ந்த வயதாகி அவரோ மரிக்கிற நிலை வந்த பொழுது அவர் தனக்கு பின் வருகிறதான இஸ்ரவேல் சந்ததியாரை குறித்து, அ, கு-, இஸ்ரவேல் சந்ததியாரை பார்த்து சொல்லுகிறார், நான் மரிக்க போகிறேன், என்னை இங்க அடக்கம் பண்ண போறீங்க கட்டி கண்டிப்பா, ஆனால் கர்த்தர் நிச்சயமாக ஒரு நாள் உங்களை சந்திப்பார். உங்களை சந்தித்து கர்த்தர் நம்முடைய பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்திற்கு நம்மளை கொண்டு போவார். கொண்டு போகும் பொழுது மறக்காம நீங்க என்னுடைய கல்லறையிலிருந்து என்னுடைய எலும்புகளை கொண்டு போயிருங்க, அந்த கானான் தேசத்துக்கு கொண்டு போய் விடுங்கள் என்று சொல்லி யோசேப்பு சொல்லிவிட்டு அவர் மரிக்கிறார். இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, யோசேப்புடைய கல்லறையை கவனமாய் அவர்கள் பாதுகாக்கிறார்கள். யோசேப்பு மரித்த கொஞ்ச நாளுக்குள்ளதாகவே இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பயங்கரமான கொடிய அடிமைத்தனத்திற்குள்ளே அவர் செல்லுகிறார்கள். அதுவரைக்கும் ஆசீர்வாதமாய் இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இப்பொழுது எகிப்து தேசத்திலே அடிமைகளாய் மாறி போகிறார்கள். அவர்கள் ஜீவனம் கசப்பாகிற அளவுக்கு அடிமைத்தனம், பயங்கரமான அடிமைத்தனம். அன்பானவர்களே, அப்போ அவர்கள் ஒருவர் நினைச்சிருப்பாங்க, கர்த்தர் எங்களை மறந்துட்டார் போல, கர்த்தர் எங்களை மறந்துட்டார் போல என்று சொல்லி சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் யோசேப்பின் கல்லறை அவர்கள் பார்க்கும் பொழுது ஒரு காரியத்தை அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள். இல்லை, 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 யோசேப்பை கூட எல்லாரும் மறந்து போனார்கள், ஆனால் கர்த்தர் மறக்கல. அது போல எங்களையும் கர்த்தர் ஒரு நாளும் மறக்க மாட்டார். யோசேப்பு எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள். யோசேப்பை கர்த்தரை நம்பினார். கர்த்தர் என்னை விடுதலையாக்குவார், கர்த்தரை உயர்த்துவார்னு சொல்லி நம்பினார். அதே போல கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினார். எங்களுடைய முற்பிதாவாகிய யோசேப்பை கர்த்தர் மறக்கல, அவருடைய நம்பிக்கையை வீணாகவும் விடல. அதே போல கர்த்தர் எங்களையும் மறக்க மாட்டார், எங்கள் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்லி கர்த்தரை நம்பினார்கள். அவங்க நம்பின பிரகாரமாக கிட்டத்தட்ட யோசேப்பு அன்பானவர்களே, அவர் மரித்து போன அநேக நாட்கள் கழித்து, ஒட்டுமொத்தமாக நானூத்தி முப்பது வருஷங்கள் கழித்து கர்த்தர் அன்பானவர்களே அவர்கள் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி அவர் நினைவு கூறுகிறார், அவர்களை விடுதலையாக்குகிறார். அன்பானவர்களே, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நாட்கள் கடந்து போயிருக்கலாம், வருஷங்கள் கடந்து போயிருக்கலாம். ஐயோ, வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறலையே, கர்த்தர் மறந்துட்டாரோ? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஒருபோதும் உன்னை மறக்க மாட்டேன். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி சொன்ன கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் ஒரு நாளும் உங்களை மறப்பதில்லை என்று சொல்லி, உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே எனக்கு அன்பானவர்களே, நாம் விசுவாசத்தோடு இருப்போம். கர்த்தர் நம்மை மறக்க மாட்டார். நம்மை நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போவதில்லை. கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். அன்னாள் கூட ஜெபிக்கிறார். ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல, ஆண்டவரே என்னை மறவாமல் நினைத்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிக்கிறார். பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார் என்று சொல்லி. அன்னாளை நினைவு கூர்ந்த கர்த்தர், யோசேப்பை நினைவு கூர்ந்த கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை நினைவு கூர்ந்த கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் அவர் நினைவு கூறுகிற தேவனாய் இருக்கிறார். உங்களை அவர் மறக்க மாட்டார். உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போவதில்லை. அவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே உங்களை ஆசீர்வதிப்பார். அன்னாளை மறவாமல் நினைத்து, அன்பானவர்களே, அன்னாளுக்கு ஒரு அற்புதத்தை செய்த கர்த்தர், யோசேப்பை மறவாமல் நினைத்தருளி யோசேப்பை உயர்த்தின கர்த்தர், இஸ்ரவேல் ஜனங்களை மறவாமல் நினைத்தருளி அவர்களை விடுவித்த கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே, எளியவன் என்றைக்கு மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர் நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போவதில்லை வார்த்தையின்படி இயேசு நாமத்தினால ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை மனுஷர்கள் மறந்து போயிருக்கலாம், ஆனால் நீர் மறவாத தேவனாய் இருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய நம்பிக்கை கர்த்தர் நீர் நிறைவேற்றும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற எல்லா சோர்வுகளும் இயேசு நாமத்தினாலே நீங்கி போவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து ஜெயத்தை கொடுக்கட்டும் என்று இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.